MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallambasheer இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கொஞ்ச நாட்களாக ஆளுநர் rnravi அவர்கள் அமைதியாக இருந்தார். இப்ப வெள்ளம் அப்ப கூட தமிழ்நாடு அரசின் நடவடிக்கைகள் சிறப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை போட்டு கொஞ்சம் பாசிட்டிவா இருந்தாரு. இப்ப திடீர்னு பார்த்தா ரெண்டு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்கு. ஆளுநர் rnravi அவர்கள் பங்கேற்ற ஒரு விழாவுல தமிழ்தாய் வாழ்த்துல தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் அப்படின்ற வரி மட்டும் காணும். அதை விட்டுட்டு அந்த ராகத்தையும் நடுவுல வரி மிஸ் ஆனா ராகமும் மிஸ் ஆகும், ராகத்தோட மேனேஜ் பண்ணி பாடி இருக்கிறாங்க. அது தொடர்பா முதலமைச்சரும் கண்டனம் தெரிவிச்சு ஆளுநரும் அதுக்கு விளக்கம் கொடுத்து இது மாதிரி போயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த பிரச்சனையை முதல்ல?
ஆளுநர் திட்டமிட்டு தமிழர்களுடைய உள்ளங்களில் சூட்டுக்கோல் பாய்ச்சுகிற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இந்த திராவிடம் என்கிற வார்த்தையை தமிழ்தாய் வாழ்த்திலிருந்து புறக்கணிப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் தமிழ்தாய் வாழ்த்து என்பது வெறும் அது தமிழ்தாயினுடைய வாழ்த்து மட்டுமல்ல, அது தமிழ்நாடு அரசினுடைய நாட்டுப்பண். எப்படி தேசிய கீதம் இன்றைக்கு நாட்டுப்பண்ணாக மாறி இருக்கிறதோ அதுபோல அதிகாரப்பூர்வமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்ததற்கு பிறகு தமிழ்தாய் வாழ்த்து இனி தமிழ்நாடு அரசினுடைய நாட்டுப்பண் என்று அறிவித்ததற்கு பிறகு அதிலிருந்து ஒரு புள்ளியை நீக்குவதற்கோ சேர்ப்பதற்கோ எவருக்கும் உரிமை இல்லை. அதை தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசிடம் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் இவர்கள் திட்டமிட்டு அந்த திராவிடனல் திருநாடு என்கிற வார்த்தையை தவற விட்டு விட்டு பாடலை பாடியிருக்கிறார்கள் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். நீங்களே குறிப்பிட்டதை போல ஆளுநர் அவர்கள் யதார்த்தமாக அந்த சொல் கடக்கப்பட்டு விட்டது, கடந்து விட்டது என்று சொல்வார் என்று சொன்னால் அந்த ராகம் நிச்சயமாக ஒரு தெளிந்த நீரோடை போல இருந்திருக்காது. இன்னொன்று, இந்த டிடி தொலைக்காட்சி எல்லாவற்றையும் ஒத்திகை பார்த்ததற்கு பிறகுதான் அரங்கேற்றுவதற்கு வருவார்கள். இந்த நிகழ்ச்சி நிரல் முழுமையாக ஆளுநருக்கு அனுப்பப்படும். அதன் பிறகு இந்த நிகழ்ச்சி நிரலில் யார் வரவேற்புரை எத்தனை நிமிடங்கள் பேச போகிறார், யார் தலைமை உரை எவ்வளவு நிமிடம் பேச போகிறார், என்னென்ன கருத்துக்கள் பேசப்பட இருக்கின்றன, இவை எல்லாவற்றையும் முழுமையாக ஒரு டிராஃப்ட் ஒர்க் செய்து அதன் பிறகுதான் நிகழ்ச்சி நடைபெறும். இதுதான் ஆளுநர் மாளிகையில் எப்போதும் நடைபெறுகிற மரபு வழக்கம். எனவே தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெறுகிறது என்று தெரிந்தவுடன் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை ஆளுநர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இந்த இடம் நீக்கப்பட்டு இயற்கையாகவே அந்த பாடல் எப்படி பாட வேண்டும் என்பதற்கு ஒத்திகை பார்க்கப்பட்டு அந்த பாடல் பாடப்பட்டிருக்கிறது. இது திட்டமிட்டு நடைபெற்ற சதி. நான் முன்பே குறிப்பிட்டதை போல தமிழர் உள்ளங்களில் சூட்டுக்கோல் பாய்ச்சுகிற வேலையை ஆளுநர் செய்கிறார். ஏன் இந்த குற்றச்சாட்டு வருகிறது என்று சொன்னால், ஆளுநர் இந்த முறை மட்டுமல்ல, எப்போதுமே திராவிடம் என்கிற சொல்லுக்கு எதிராகவே ஆளுநர் இருக்கிறார். சட்டப்பேரவையில் சட்டப்பேரவையினுடைய கூட்டத்தொடரை துவங்கி வைத்து உரை நிகழ்த்த வேண்டிய ஆளுநர், தமிழ்நாடு அரசு எதை எழுதி கொடுக்கிறதோ அதை வாசித்து விட்டு வெளியேற வேண்டிய ஆளுநர் அண்ணாவினுடைய பெயரை சொல்வதற்கு மறுத்தார், பெரியாரினுடைய பெயரை சொல்வதற்கு மறுத்தார், அம்பேத்கர் பெயரை சொல்வதற்கு மறுத்தார், தமிழ்நாடு என்கிற வார்த்தையை திட்டமிட்டு புறக்கணித்தார், திராவிடம் என்கிற வார்த்தையை திட்டமிட்டு புறக்கணித்தார், அதன் பிறகு வெளிநடப்பு செய்தார். எனவே இந்த திராவிடம் என்கிற சொல்லை எப்படியாவது தமிழர்களுடைய உள்ளத்திலிருந்து மறைத்து விடலாம் என்று ஆளுநர் நினைக்கிறார், பகல் கனவு காண்கிறார். இது ஒரு பச்சையான அயோக்கியத்தனம் என்றுதான் நான் சொல்வேன். ஏன் என்று சொன்னால், தமிழர்களினுடைய மரபு வழி திராவிடமாக இருக்கிறது. எங்களுடைய வேர் எங்கிருந்து துவங்குகிறது, ரூட் எங்கிருந்து துவங்குகிறது என்று சொன்னால் அது திராவிடத்திலிருந்து துவங்குகிறது. இவர் குறிப்பிடுகிற ஹிந்திக்கு எவ்வளவு ஆயுள் என்று நீங்கள் சீர்தூக்கி பார்த்தால், இந்தி அலுவல் மொழியாக்கப்பட்டதற்கு பிறகுதான் இந்தியினுடைய ஆயுள் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அரசியலமைப்பு சட்டம் யாத்து தருவதற்கு முன்பாக ஹிந்தி என்கிற மொழியே கிடையாது, இந்துஸ்தானி தான். அது உருதையும் சேர்த்து உள்ளடக்கி இருக்கக்கூடிய மொழிதான். அதன் பிறகுதான் ஹிந்தி என்கிற மொழியே உருவானது. அந்த இந்தி மொழி உருவாகி அது அலுவல் மொழியாக ஆக்கப்பட்ட நாளைத்தான் செப்டம்பர் மாதத்தில் ஒரு நாள் அதை இந்தி திவாஸ் என்று இவர்கள் கொண்டாடுகிறார்கள். முதலில் இந்தி நாள் என்றார்கள், அதன் பிறகு இந்தி வாரம் என்றார்கள், இப்போது இந்தி மாதமாக அதை கொண்டாடுகிறார்கள். எங்கிருந்து இந்த ஒப்புதல் பெறப்பட்டது மாதம் முழுவதும் கொண்டாடுவதற்கு? நாடாளுமன்றத்தில் இதை விவாதித்தார்களா அல்லது ஏதாவது அரசாணையாக வெளியிடப்பட்டிருக்கிறதா, ஜிஓ பாஸ் பண்ணிருக்கிறாங்களான்னு கேட்டா எந்த அறிவிப்பும் இல்லை. இவர்களாகவே ஒன்றை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த விழாவில் திட்டமிட்டு திராவிடம் என்கிற சொல் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் தமிழ்நாட்டில் ஒரு கொந்தளிப்பு மனநிலையை உருவாக்கி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல, இதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆளுநர் அவர்கள் வீராப்பா விதண்டாவாதம் செய்வார் அந்த விஷயத்துல. இந்த விஷயத்துல சரண்டர் ஆகுறாரு. இல்ல அது தப்பா போ போட்டிருக்காங்க, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல, தெரியாம பாடிட்டாங்க அவங்க, நான் என்ன விட்டீங்கன்னா நான் தெளிவா பாடுவேன், தமிழ் தாய் வாழ்த்தை பாடுறதுக்கு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்றாரு.
பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார் ஆளுநர். எனக்கு தமிழ்தாய் வாழ்த்து நன்றாக தெரியும் என்று சொன்னால், அந்த மேடையில் தவறாக ஒலிக்கப்படுகிற தமிழ்தாய் வாழ்த்தை திருத்தி இருக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? ஏன் தமிழ்தாய் வாழ்த்தை மீண்டும் பாட முடியாதா? மீண்டும் பாட முடியாத பாடலாது? நீங்கள் பாட்டை நிறுத்தியதற்கு பிறகு மீண்டும் முதலிலிருந்து துவங்கி திராவிட நல் திருநாடு தெற்கனமும் அதில் சிறந்த என்கிற வார்த்தையை சேர்த்து பாடுங்கள் என்று நீங்கள் சொல்லி இருக்க வேண்டுமா இல்லையா?
ஏன் நீங்கள் சொல்லவில்லை? இன்னொன்று, ஒரு ஒப்புதல் வாக்குமூலம், கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை இன்றைக்கு ஆளுநர் கொடுத்திருக்கிறார். என்ன சொல்கிறார்? எனக்கு தமிழ்தாய் வாழ்த்து நன்றாக தெரியும் என்கிறார். நன்றாக தெரிந்தவர் திட்டமிட்டு தவறு செய்திருக்கிறார் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்னொன்று, அது தவறாக நடந்திருக்கிறது என்று ஆளுநர் பின்வாங்குகிறார் என்று நான் புரிந்து கொள்ளவில்லை. தமிழர்களினுடைய உணர்வோடு விளையாடிவிட்டு அவர் சொல்கிற அறிக்கையெல்லாம் தமிழர்களினுடைய இதயத்தில் சூட்டுக்கோலை பாய்ச்சுகிறது. திரும்ப திரும்ப நான் அந்த வார்த்தையை பிரயோகி பிரயோகிப்பதற்கான காரணம், இன ரீதியாக என்னை தாக்குகிறார் முதலமைச்சர் என்று நேற்றைக்கு அவர் சொல்லி இருக்கிறார். ஆம், இன ரீதியாக தாக்குவதுதான் எங்களுடைய பணி. ஏன் என்று சொன்னால், எங்கள் இனத்துக்கு எதிராக எங்கள் இனப்பகைவர்கள் யாரெல்லாம் அடையாளப்படுத்தப்படுகிறார்களோ அவர்களை எல்லாம் அடையாளப்படுத்துவதற்கு அவர்களினுடைய இனத்தின் பெயரை நாங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும். இதை நாங்கள் சொல்லவில்லை, எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த தலைவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். திராவிட லெனின்னு டி எம் நாயருக்கு பேரு. டி எம் நாயர் என்ன தெரியுமா சொன்னாரு? சிறுத்தை புலியின் மீது இருக்கிற புள்ளிகள் வேண்டுமானால் மாறலாம், எத்தோப்பியன்கள் வேண்டுமானால் நிறம் மாறலாம், ஆனால் ஆரியர்கள் ஒருபோதும் குணம் மாற மாட்டார்கள்னு சொன்னாரு. அந்த ஆரியர்கள் குணம் மாறவில்லை என்பதை rnravi இப்போது தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். எனவே நாங்கள் இனப்பகைவர்களை இன ரீதியாக அடையாள காட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதை அடையாளப்படுத்தி காட்டினால் இங்கே என்ன சொல்கிறார்? இன ரீதியாக எங்களை காயப்படுத்துகிறார். நீங்கள் ஒட்டுமொத்த தமிழினத்தையும் காயப்படுத்தி இருக்கிறீர்களே, அதை எந்த கணக்கில் வரவு வைப்பது? இன்னொன்று, பொதிகை தொலைக்காட்சி என்ற அற்புதமான பெயர், அந்த பெயரை டிடி என்று இவர்கள் மாற்றினார்கள். டிடி என்று மாற்றியது மட்டுமல்ல, அந்த லட்சினைக்கு காவி சாயம் பூசினார்கள். இவற்றை எல்லாவற்றையும் கேட்பதற்கு கூட எதிர்க்கட்சிகள் அந்தஸ்து படைத்த நிலையில் இல்லாத நிலையில் இவர்கள் எல்லாவற்றையும் செய்து முடித்தார்கள். இப்போது அந்த டிடி தொலைக்காட்சியினுடைய நிர்வாகம் எவ்வளவு பெரிய திமிரும் ஆணவமும் இருந்திருந்தால் நாங்கள் ஆளுநருக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டோம் என்று மன்னிப்பு கோர, நீங்கள் மன்னிப்பு கோர வேண்டியது தமிழர்களிடத்தில், நீங்கள் மன்னிப்பு கோர வேண்டியது தமிழ்நாடு அரசிடத்தில். ஆனால் நீங்கள் ஆளுநரிடத்தில் மன்னிப்பு கோர வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இப்போது கூட இதை அறிவுறுத்துகிறார் ஆளுநர். என்னிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியது தமிழ்நாடு அரசிடம். ஏனால் இது தமிழ்நாடு அரசினுடைய நாட்டுப்பண், இது தமிழ்நாடு மக்களினுடைய உணர்வுகளில் ஒன்றாக கலந்துவிட்ட தமிழ்தாய் வாழ்த்து. எனவே நீங்கள் இந்த இருவரிடம்தான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று டிடி நிர்வாகத்துக்கு அறிவுறுத்தி இருக்க வேண்டுமா இல்லையா ஆளுநர்? அதை செய்தாரா? இல்லை, அதையும் செய்யவில்லை. எனவே ஆளுநர் இந்த விவகாரத்தில் பின்வாங்கி விட்டார் என்றெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக ஆளுநர் தன்னுடைய எதேச்சதிகார போக்கில் தொடர்ந்து ஈடுபடுகிறார். இன்னொன்று, இந்த ஆளுநர் காலாவதி ஆகிவிட்டார். அதையே பலரும் பேசுவதற்கு இப்போது தயாராக இல்லை. நான் சொல்கிறேன், இந்த ஆளுநர் காலாவதியாகி போன ஆளுநர், ஆளுநருக்கான பொறுப்பு காலம் நிறைவு பெற்றுவிட்டது.
புதிய ஆளுநரை நியமிக்க வேண்டும். புதிய ஆளுநர் நியமிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு அறிவிப்பு வெளியாக வேண்டும். புதிய ஆளுநர் நியமிக்கிறவரை இவர் தொடர்வார் என்று. அப்படிப்பட்ட எந்த அறிவிப்பும் ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சகத்திடமிருந்து இதுவரை வரவில்லை. இதே ஆளுநர் மீண்டும் தொடர்ந்து தன்னுடைய பணியை செய்வார். மீண்டும் அவருக்கான பதவி காலம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது என்கிற அறிவிப்பையாவது வெளியிட்டிருக்க வேண்டும். அந்த அறிவிப்பும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த பொறுப்பு காலாவதியாகி போயிருக்கிற பொறுப்பு. இந்த ஆளுநர் காலாவதியாகி இருக்கிற ஆளுநர். எனவே இந்த ஆளுநர் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கே தகுதி படைத்தவரா என்று கேட்டால் தகுதி படைத்தவராக இல்லை என்கிற நிலையில் நீங்கள் தமிழ்தாய் வாழ்த்தை திருத்தி பாடியதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருப்பதற்கே தகுதி படைத்தவர் இல்லை என்கிற சூழலை இப்போது அவர் தனக்கு தானே உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இந்த பிரச்சனைக்குரிய சூழலை சாதகமாக்கி கொண்டு சிலர் பதிவுகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. திராவிட நல் திருநாடு அப்படின்னு போடக்கூடாது, தெள்ளு தமிழ் திருநாடுன்னு போட்டா நாங்க ஏத்துப்போம் அப்படின்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
திராவிடம் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ் என்கிற அந்த மொழி இல்லாமலேயே போயிருக்கும். ஒவ்வொரு படிநிலையாக தமிழை காப்பாற்றிய இயக்கம் திராவிட இயக்கம். தமிழை காப்பாற்றியவர்கள் திராவிடர்கள். உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா? முதல் முதலில் மொழிப்போர் வெடித்தது. மொழிப்போருக்கு களம் அமைப்பதற்காக தன்னுடைய எதிர்ப்பை பிரதானமாக பதிவு செய்தவர் யார் என்று கேட்டால், இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஆளுநருக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிற தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தகப்பனராக இருக்கிற குமரி அனந்தன் அவர்கள். ஆனால் குமரி அனந்தனால் அந்த மொழி போராட்டத்தை வீரியமாக முன்னெடுக்க முடிந்ததா என்று கேட்டால் வீரியமாக முன்னெடுக்க முடியவில்லை. அதன் பிறகு மொழிப்போர் களத்தில் மாண்டு போனார்கள் சிவகங்கை ராஜேந்திரன் போன்ற தலகர்த்தர்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஒட்டுமொத்தமாக தீப்பற்றி எரிந்தது. எனவே தாளமுத்து போன்றவர்கள், தாளமுத்து நடராஜன் போன்றவர்கள் தங்கள் உயிரை தீயின் நாவுக்கு தின்ன கொடுத்தார்கள். எனவே இது போன்ற போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்தது திராவிட இயக்கம். மொழி போரை முன்னெடுத்தது திராவிட இயக்கம். அதன் பொருட்டுத்தான் மொழி பாதுகாக்கப்பட்டது. இந்த மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்று தந்த இயக்கம் திராவிட இயக்கம். இந்த மொழிக்கு செம்மொழி மாநாடு கண்ட இயக்கம் திராவிட இயக்கம். உலக தமிழ் மாநாடு கண்ட இயக்கம் திராவிட இயக்கம். இந்த மொழியை பாதுகாத்த இயக்கம் திராவிட இயக்கம். எனவே இந்த மொழி திராவிட இனத்தவர்கள் இல்லை என்று சொன்னால், திராவிட இயக்கம் இல்லை என்று சொன்னால் இல்லாமலேயே போயிருக்கும். தமிழ் வேறு திராவிடம் வேறு என்று பேசுபவர்கள் முதல் அயோக்கியர்கள் என்றுதான் நான் சொல்வேன். காரணம், திராவிடமும் தமிழும் பிரித்து பார்க்கப்பட வேண்டிய இடம் என்று ஒன்று இல்லவே இல்லை என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இவர்கள் என்னவென்று கேட்டால், திராவிடத்தை தாழ்த்துவதாக நினைத்து தமிழை தாழ்த்துவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஏன் ஆளுநர் இந்த திராவிடனல் திருநாடு என்கிற வார்த்தையை விடுபட்டு போன பாடலை பாடினாரே, தமிழ் தமிழ் என்று முழங்குகிறவர்கள் எங்காவது ஒரு இடத்தில் எங்களுடைய தமிழ்தாய் வாழ்த்தை நீ தவறாக பாடியிருக்கிறாய், ஒரு வரியை விட்டு விட்டு பாடியிருக்கிறாய் என்ற கண்டன குரல் எழுப்பி இருக்க வேண்டுமா இல்லையா? இது எப்படின்னு கேட்டா, நாங்க வந்து திராவிடத்தை ஒழிக்கிறோம் என்கிற பெயரில் முதலில் வந்து திராவிடத்தை ஒழித்து கட்டிவிட்டால் இயல்பாகவே தமிழ் மொழியை ஒழித்து விடலாம், அழித்து விடலாம் என்று நினைப்பவர்களினுடைய எண்ணங்களுக்கு வலு சேர்க்கிற ஸ்லீப்பர் செல்கள் தான் இந்த குரலை உயர்த்துகிறார்கள். எனவே தமிழ் வேறு திராவிடம் வேறு என்கிற பார்வை தமிழர்களிடத்திலே ஒருபோதும் இருந்ததே இல்லை. தமிழும் திராவிடமும் ஒன்றுதான், திராவிடம் தான் வேறு, அதிலிருந்து வந்ததுதான் தமிழ் என்கிற புரிதலோடு தான் தமிழர்கள் இருக்கிறார்கள்.
ம். இப்ப பாஜகவும் இந்த விவகாரத்துல தா-, தெரியாமல் நடந்து விட்டது, அறியாமல் நடந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை ஏன் பெருசுப்படுத்துறீங்க அப்படின்னு அவங்களும் இதை சரின்னு எல்லாம் ஒத்துக்கல. அப்படி பாக்குறப்ப ஆளுநர் அவர்கள் பிஜேபியினுடைய தலையீடு இல்லாமல் தன்னிச்சையாக செயல்பட்டு இப்ப பிஜேபியை எதிர்க்கும் போது மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
அதாவது ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் இந்த விவகாரம் தேடி தந்துருச்சு சார். எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கண்டனம் அறிக்கை கொடுக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் கண்டன அறிக்கை கொடுக்கிறார். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒரு கொந்தளிப்பு மனநிலைக்கு வந்திருக்கிறது. நீங்க அரசியல் புரிதலோடு நகர்பவர்களினுடைய எண்ணிக்கை என்பது முப்பத்தி ஐந்து விழுக்காடிலிருந்து நாற்பது விழுக்காடு தான். அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், அரசியல் கட்சியோடு தொடர்புடையவர்கள், அரசியல் கட்சியோடு இணக்கமாக இருப்பவர்களினுடைய ஆதரவாளர்கள், இப்படி நீங்க ஒரு முப்பத்தி ஐந்து டு நாற்பது விழுக்காடு தான். ஏறக்குறைய அறுபது விழுக்காடு மக்கள் அரசியல் தொடர்பற்றவர்களாகவே இருப்பார்கள். இது வந்து தமிழ்நாட்டினுடைய யதார்த்தமான சூழல். இந்த விவரம் இன்னும் புள்ளி விவரத்தோடு நீங்க எடுத்தீங்கன்னா மற்ற மற்ற மாநிலங்கள்ல இதை விட குறையும் அரசியல் புரிதல் உள்ளவர்களினுடைய எண்ணிக்கை. ஆனா ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் நூறு விழுக்காடு தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள். ஏன் பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால், திராவிடம் என்கின்ற அந்த வார்த்தையை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள் என்கிற அந்த மனநிலை மட்டுமல்ல, தமிழ்தாய் வாழ்த்தை திருத்தி பாடுவதற்கு நீங்கள் யார்? மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை வகுத்த அந்த பாடல் இருக்கிறது அல்லவா, அந்த பாடலை தமிழ்நாடு அரசு தன்னுடைய அரசு பாடல் என்று அறிவித்து விட்டது. அரசு பாடல் என்று அறிவித்ததற்கு பிறகு அதை திருத்துகிற அதிகாரம் ஆளுநருக்கோ டிடி தொலைக்காட்சிக்கோ இல்லை என்கிற அந்த ஒரு கொந்தளிப்பான மனநிலையை மக்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இந்த எதிர்ப்பு மனநிலையில் நாமும் சேர்ந்து கொண்டால் நம்மையும் மக்கள் நிந்திப்பார்கள், நம்மையும் மக்கள் புறக்கணிப்பார்கள் என்கிற அந்த அரசியல் புரிதலோடு பாரதிய ஜனதா கட்சி மென்மையாக சாமரத்தை ஆளுநருக்கு வீசுகிறது. உண்மையிலேயே இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? உண்மையிலேயே இவர்களுக்கு அந்த எதிர்ப்பு மனநிலை இருக்கும் என்று சொன்னால், இது தவறு என்று சொன்னால், டிடி நிர்வாகம் யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது? செய்தி ஒளிபரப்புத்துறைக்கு அமைச்சர் பொறுப்பை யார் வகிக்கிறார்? L முருகன் தானே வகிக்கிறார். L முருகன் இந்த விவகாரத்தில் தமிழர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டுமா இல்லையா? அல்லது டிடி தொலைக்காட்சி மன்னிப்பை ஆளுநருக்கு தெரிவித்ததை தெரிவித்து இருபத்தி நான்கு மணி நேரம் இன்றைக்கு கடக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் ஆளுநராவது அறிவுறுத்தி டிடி தொலைக்காட்சி தமிழர்களினுடைய உணர்வோடு விளையாடி விட்டது, தமிழர்களினுடைய உணர்வை மதிக்காமல் நடந்து கொண்டதற்கு நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம் என்று பகிரங்க மன்னிப்பை டிடியிடமிருந்து பெற்றிருக்க வேண்டுமா இல்லையா? எனவே இதையெல்லாம் செய்யாமல் ஒரு மெல்லிய உணர்வை மதிக்கிறது போல ஒரு காட்சியை உருவகப்படுத்துகிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்கிறது. இது பித்தலாட்ட வேலை. இது தமிழ்நாட்டு மக்களிடத்தில் ஒருபோதும் எடுபடாது என்பதை பாரதிய ஜனதா கட்சியினர் மிக விரைவில் உணர்ந்து கொள்வார்கள்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.